ரொம்ப சந்தோஷம் சாக்கேப், இதுபோல் பிறந்த நாட்கள் இன்னும் நூறு வர வேண்டும் என்று வாழ்த்தி மாலையிட்டார் ஒருவர். நன்றி நன்றி, சாக்லேட் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார் கிஷன் சந்த் மூல்தானி. அவருடைய பார்வையும் எண்ணமும் விருந்தாளிகள் வரிசையின் கடைசியில் நிற்கும் பல்தேவ் சிந்தியாவிடமே சென்று கொண்டிருந்தது. ஏறத்தாழ நூற்றைம்பது வருட காலமாக இருவருடைய குடும்பமும் எதிரியாக இருந்து வருகின்றன. எதிரி என்றால் சும்மா பேச்சுவார்த்தை இல்லாத, கண்டால் முகத்தை தூக்கி கொண்டு போகிற சாதாரண எதிரி அல்ல. வெட்டுப்பழி, குத்துப்பழி. இந்த குடும்பத்திலிருந்து ஒருத்தர் அந்த குடும்பத்தில் உள்ள ஒருத்தரை, பிறகு அங்கிருந்து ஒருவர் இங்குள்ள ஒருவரை நேரடியாகவோ ஆள் வைத்தோ கொலை செய்து வந்திருக்கிறார்கள். பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம். அதுதான் மூல்தானிகளுக்கும் சிந்தியாக்களுக்கும் தெரிந்த ஒரே மந்திரம். சென்ற நூற்றாண்டின் முற்பகுதியில் கிஷன் சந்த் மூல்தானியின் முன்னோர் ஒருவர் ஒட்டக வியாபாரியாக இருந்தார். தர்பங்கா சமஸ்தானத்தில் திவானாக இருந்த ஒரு வெள்ளைக்காரருக்கு அவர் ஏழு ஒட்டகங்கள் விற்றாராம். அதில் ஒன்று நோய் பிடித்த கிழட்டு ஒட்டகமாக இருந்தது. ஒரு வாரத்துக்குள் இறந்துவிட்டது. அப்போது போட்டி வியாபாரியாக இருந்த பல்தேவ் சிந்தியாவின் மூதாதை ஒருவர் வெள்ளைக்காரனை நன்றாக முடுக்கி விட்டு விட்டாராம். மூல்தானி வேண்டுமென்றே ஏமாற்றி விட்டார் என்று திவான் கோபத்தில் கொதித்தெழுந்தார். மூல்தானியை இழுத்து வர சொல்லி தர்பங்கா நகர மார்க்கெட் நடுவில் கட்டி வைத்து சவுக்கால் விலாசு விலாஸ் என்று விளாசிவிட்டார். அடியை வாங்கி கொண்ட மூல்தானி ஒரு மாத காலம் பொறுமையாக இருந்தார். பிறகு ஒரு நாள் அந்த சிந்தியா தன் பெண்ணின் கல்யாணத்துக்காக பண்டங்கள் வாங்குவதற்கு பரோடா சென்று கொண்டிருந்த போது வழிமறித்து சாரட்டோடு சாரட்டாக குத்தி கொலை செய்து விட்டார். அந்த பெண்ணின் கல்யாணம் நின்று போனது. குடும்பத்துக்கே அவமானமாகி பல வருஷங்கள் கழித்து ஒரு சிந்தியாக்காரன் ஒரு மூல்தானி பெண்ணை அதன் திருமண நாளன்று மாலையும் கழுத்துமாக வைத்தே கொலை செய்தான். அதன் பிறகு இரண்டு குடும்பமும் இரண்டு வெவ்வேறு தொழில்களில் பிரவேசித்து கொடிகட்டி பறந்த போதிலும் பரம்பரை பழிவாங்கல்கள் மட்டும் நிற்கவே இல்லை. அதற்கு கிஷன் சந்த் மூல்தானி மட்டும் விதிவிலக்காக இருக்க முடியுமா என்ன? தொழிலிலும் வயதிலும் இவருக்கு சரியான போட்டியாக பல்தேவ் சிந்தியா முளைத்து வளர்ந்திருந்தார். இரண்டு வருஷம் முன்பு கிஷன் சந்த் மூல்தானியின் வயதான தாய் தலையாத்திரை சென்றிருந்த போது சிந்தியாவின் ஆள் ஒருவன் பின்னாடியே வந்து இடையூறுகள் செய்து கொண்டிருந்தான் என்று வேறு கேள்விப்பட்டிருந்தார். பல்தேவை பார்க்க வேண்டியதுதான், தீர்க்க வேண்டியதுதான் என்று கருவி கொண்டிருந்த சமயம் மகாவீர் மடத்து சுவாமிஜி அவர்கள் ஊருக்கு வந்தார். கிஷன் சந்த் மூல்தானி ஒரு கார் நிறைய பழங்களும் பூக்களும் பூஜைக்கான சாமக்கிரியைகளும் எடுத்து போய் சமர்ப்பித்து சுவாமிஜியின் முன்னே விழுந்து வணங்கினார். உன்னை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன் என்ற சுவாமிஜி சுற்றிலும் இருந்தவர்களுக்கு கண்ஜாடை காட்டினார். எல்லோரும் அகன்று விட்டார்கள். எனக்கு இத்தனை மரியாதைகள் செய்வதை காட்டிலும் நீ நல்லவனாக இரக்கமுள்ளவனாக வாழ்ந்தால் அதுதான் எனக்கு சந்தோஷம் என்றார் சுவாமிஜி. கிஷன் சந்த் மூல்தானி திகைத்தார். நான் நான் கூடுமான வரையில் நல்லவனாகத்தானே வாழ்கிறேன் சுவாமிஜி. அது போதாது என்று திடமான குரலில் கூறினார் சுவாமிஜி. உன் குடும்பத்துக்கும் சிந்தியா குடும்பத்துக்கும் பரம்பரை பரம்பரையாக இருந்து வரும் பகைமை எனக்கு தெரியும். பல்தேவ் சிந்தியாவை பழிவாங்க நீ காத்து கொண்டிருக்கிறாய், உண்டா இல்லையா கிஷன் சந்த் மூல்தானி தலை குனிந்தார். சுவாமிஜி சொன்னார், இந்த கொலைகளும் பழி தீர்த்தல்களும் சங்கிலி தொடர் மாதிரி வந்து கொண்டிருக்கின்றன. அந்த சங்கிலியை ஒரே ஓர் இடத்தில் வெட்டிவிட்டால் போதும், வம்ச பகைமை அத்தோடு நின்றுவிடும். அது உன் கையில் தான் இருக்கிறது. நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறீர்கள் சுவாமிஜி? எதுவும் செய்யாமல் இரு என்கிறேன். பழி வாங்கும் எண்ணத்தை நீ விட்டுவிடு. உன்னை பொறுத்த மட்டில் உன் கைகளை கட்டிக்கொண்டு விடு. பரம்பரை சண்டையை நிறுத்திய பெருமை உன்னுடையதாக இருக்கட்டும். அதன் பிறகு சிந்தியா குடும்பத்திலிருந்து எவரும் சண்டைக்கு வரமாட்டார்கள். கிஷன் சந்த் மூல்தானிக்கு அந்த உபதேசம் நெருப்பை விழுங்குகிற மாதிரி இருந்தது. உலகம் என்னை கோழை என்று சொல்லுமே சுவாமிஜி. இல்லை, தற்காலிகமாக அப்படி தோன்றினாலும் எதிர்காலத்தில் இரண்டு சந்ததியாரும் உன்னை புகழ்வார்கள். சொல்லு, பல்தேவ் சிந்தியாவை பழிவாங்க செல்வதில்லை என்று சொல்லு. மிகுந்த தயக்கத்துடன் ஆகட்டும் சுவாமிஜி என்றார் கிஷன் சந்த் மூல்தானி. நான் பல்தேவ் சிந்தியாவிடமும் சொல்லி வைக்கிறேன், அவன் பழைய பகைமையெல்லாம் மறந்துவிட வேண்டும் என்று என்றார் சுவாமிஜி. இன்று அத்தனையும் ஞாபகம் வந்தது கிஷன் சந்த் மூல்தானிக்கு. அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்ல பலர் வந்திருந்தார்கள். ஒவ்வொருவரிடமும் சென்று சாக்லேட் வழங்கினார் அவர். வாழ்த்துக்கள் சேட்ஜி. நன்றி, சாக்லேட் எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள் மிஸ்டர் கிஷன் சந்த். நன்றி, சாக்லேட் எடுத்துக்கொள்ளுங்கள். இதோ பல்தேவ் சிந்தியாவையும் அடைந்தாகிவிட்டது. கடைசி பிரயத்தனமாக தன் பகைமை உணர்ச்சியை அடக்கிக் கொண்டார் கிஷன் சந்த் மூல்தானி. சுவாமிஜி சொன்னதெல்லாம் ஞாபகப்படுத்தி கொண்டார். ஒன்றரை நூற்றாண்டாக வந்து கொண்டிருக்கும் பகைமை இன்றோடு தொலையட்டும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டார். பல்தேவ் சிந்தியாவின் முகத்தையே பார்த்து கொண்டு அவர் எதிரில் போய் நின்றார். வாழ்த்துக்கள் கிஷன் என்றார் பல்தேவ் சிந்தியா. நன்றி, சாக்லேட் எடுத்துக்கொள்ளுங்கள். டப்பாவை நீட்டினார் கிஷன் சந்த். கண்ணிமைக்கும் நேரம் மயான அமைதி. திடீரென்று யாரோ கழுக்கென்று சிரிக்கும் சத்தம். கிஷன், என்னையா அவமானப்படுத்துகிறாய் என்று பல்தேவ் சிந்தியாவின் உருமல். மறுவினாடி அவர் தன் இடுப்பிலிருந்து கை துப்பாக்கியை உருவி வெளியில் எடுத்தார். இந்தா கிஷன், இவ்வளவு பேர் நடுவில் என்னை அவமானப்படுத்தியதற்கு உனக்கு பிறந்த நாள் பரிசு. டுமில் என்று உருமியது துப்பாக்கி. சுருண்டு விழுந்தார் இரத்த வெள்ளத்தில் கிஷன் சந்த் மூல்தானி. உன்னை அவமானப்படுத்தினேனா? ஆமாம், எல்லோருக்கும் சாக்லேட் வழங்கிவிட்டு எனக்கு மட்டும் காலி டப்பாவை கொண்டு வந்து நீட்டினாயே, அத்தனை பேரும் ஏன் சிரித்தார்கள் பின்னே? நான் நான் கிஷன் சந்த் மூல்தானிக்கு கண் இருட்டி கொண்டு வந்தது. நான் உன்னையே பார்த்தபடி உன்னை பற்றியே நினைத்தபடி வந்தேன். டப்பாவில் சாக்லேட் தீர்ந்து போனதை கவனிக்கவில்லை என்று சொல்ல நினைத்தார். அதற்குள் அவருக்கு மூச்சு நின்றுவிட்டது.